Hi friends.
Hi friends, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட போகிறோம். ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் சாமி கும்பிட போகிறோம். நம்ம வந்து ஆயுத பூஜைக்கு தேவையானது எல்லாமே வந்து பார்த்தா வாங்குறதுக்காக கடைக்கு போகிறோம். அப்போல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இன்னைக்கு திருமண பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனல் என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருமா, பாத்துனுக்குது.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
அங்க பாரு, பாத்துனுக்குது.
நம்ம தான் ஆயுத பூஜை பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு எங்கே வந்து பொருள் வாங்க வந்திருக்கோம் பாருங்க. நம்மளாம் கடைசியில் பீச்சுக்காக கூப்பிட்டு வந்துட்டா கணிச்சு, இங்கே பொருள் வாங்கலாம் இங்கே பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பீச்ல நிறைய போட்டு இருப்பாங்கம்மா.
சரி ஓகே பாரு, அங்கே பாரு கணிச்சு அழகா இருக்கு. இந்த பக்கம் போனால் சூப்பராக இருக்கும் போல.
ஆமாமா.
நம்ம இந்த பக்கம் ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு போகிறது இல்லை. இங்கே வண்டி எடுத்த முடியல, அதனால போக முடியல. பீச் ஆயுத பூஜைக்கு என்ன பொருள் வாங்குவோம், எங்கே வாங்க கூப்பிட்டு அந்த விளையாடுற பிளேஸ்லாம் நம்ம போல தெரியுமா? நம்ம ஐயோ
ட்ரெயினான சரக்கு சாப்பிடுங்க.
பிளைனா சாகு சாகு பாரு, ரெட்டா போறியா? ரெட்டுக்குது பாரு.
போ போ, இங்கே நிற்கிறேன் போ.
அது எப்படி போகும் பாரு, விட்டு விட்டு வா.
அந்த ஸ்லைட்ல சொல்றேன், போலாம். ஸ்லைடாகுது அது.
ஆ
ரெண்டுத்துல எதுமா இதுவா?
உன் இஷ்டம் கனி. இதுக்கு மேலாம் இது ரெட்டு பாரு, ரெட்டு நல்லா இருக்குது பாரு. நல்லா ஆயுத பூஜை பொருள் வாங்கணும் நம்ம வந்து. இதோட செகண்டு நேரடி நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும். ஏடு ஏய் வா, கை பிடிச்சிக்கோ அப்படியே. நில்மா, கை பத்திரண்டி பட்டே. கடைசி ஆயுத பூஜைக்கு நாங்கள் வந்து பார்த்தா சோளம் தான் வந்து வாங்கியிருக்கோமே. எல்லாம் என் பையன் பண்ண வேலை.
அம்மா, அந்த கப்பு தாமா.
நல்லா உள்ளதான் இருக்குது கடை, ஆனால் ஜனம் தேடி வரும். இதுதான் என்னதாங்க எடுக்கிறீங்க?
பலூன் ஷூட், அதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட். எந்த வாங்கினீங்க? திருநெல்வேலி.
திருநெல்வேலி பட்டம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.